வீட்டில் நிச்சயம் செய்த பின் முன்னோர்களுக்கு வருட திதி மற்றும் அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வீட்டில் நிச்சயம் செஞ்சதுக்கப்புறம் முன்னோர்களுக்கு வருட திதி இந்த அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாங்க. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது மூலமாக அவங்களோட ஆசைகளையுமே பெற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. பித்ருக்களின் ஆசீர்வாதம் இருப்பின் நல்ல இல்லற வாழ்வும் தொழிலும் மேன்மையும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சி இருக்குங்க. அதனால தாராளமாக இந்த நாட்களில் தர்ப்பணம் செய்யலாம். திருமண நல்ல நாளன்று இது செய்யலாமா, திருமணத்துக்காக நம்ம நிச்சயம் பண்ணியிருக்கோமே அப்படின்ற யோசனை வேணாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடையும் இருக்கும்.